பெண்களின் ஆரோக்கியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் கோவையில் நடைபெற்ற வாக்கத்தான் நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர். பெண்களின் ஆரோக்கியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும், பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் செயல்பட்டு வரும் ராவ் மருத்துவமனை சார்பில் அவ்வப்போது விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ராவ் மருத்துவமனை, இந்திய மருத்துவ சங்கம் மற்றும் ரோட்டரி சங்கம் ஆகியவற்றின் சார்பில் பெண்களின் ஆரோக்கியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும், பெண்களின் கர்ப்பப்பை புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பையில் ஏற்படும் எண்டோமெட்ரியோசிஸ் எனும் நோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலான வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து ஆர்எஸ்புரம் பகுதியில் துவங்கிய இந்த வாக்கத்தான் நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று பெண்களின் பாதுகாப்பு மற்றும் பெண்களுக்கு ஏற்படும் நோய்கள் குறித்த வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தொடர்ந்து மேற்கு பெரியசாமி சாலை, டிபி சாலை மற்றும் தடாகம் சாலை வழியாக சென்ற இந்த வாக்கத்தான் மீண்டும் ராவ் மருத்துவமனையில் முடிவடைந்தது. முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த மருத்துவமனை மேலாண் இயக்குனர் ஆஷா ராவ், பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் அதிக அளவிலான வலி இருந்தால் மருத்துவர்களை அணுகி பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் எனவும், அதேபோல் மாதம் ஒருமுறை மருத்துவரிடம் கலந்தாலோசித்து உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மேலும் கர்ப்பப்பை புற்றுநோய் என்பது ஆரம்பத்திலேயே களையப்பட வேண்டியது எனவும், அதற்காக ஸ்கிரீனிங் சிகிச்சைகள் இருப்பதால் தங்கள் உடல் நலனில் அக்கறை கொண்டு பெண்கள் செயல்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார்.
வணக்கம், குட் மார்னிங். நான் doctor Asha Rao, director, Rao hospital, Coimbatore. Endo March 2025 வந்து it's a marathon. ரெண்டாவது செகண்ட் டைம் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பெண்கள் ஹெல்த்துக்காக அறிவு உண்டாக்குறதுக்காக பண்ணிட்டு இருக்கோம் அவேர்னஸ் ப்ரோக்ராம். நான் பெண்கள் வந்து எப்பவுமே அவங்க லைஃப்ல பிஸியாக இருப்பாங்க. முதல்ல படிப்பு, அதுக்கப்புறம் மேரேஜ், குழந்தைங்க, மாமா, அத்தை. ஆனால் அவங்கவுங்க ஹெல்த்தை கவனிக்கிறதே இல்லை, ரொம்ப நெக்லெக்ட் பண்ணுறாங்க. அதனால சில டிசீசஸ் கண்டுபிடிக்கும் போது லேட் ஆயிடுது. அதனால எல்லா பெண்கள் வந்து ஹெல்த்துக்காக வருஷம் ஒருக்கா செக்கப் பண்ணணும். ஸ்பெஷலி இந்த எண்டோமெட்ரியோசிஸ் என்ன, இந்த எண்டோமெட்ரியோசிஸ் வந்து மாதவிலக்கு டைம்ல நிறைய பெண்களுக்கு வயிற்று வலி இருக்கு. இந்த வயிற்று வலி வந்து ஒரு 2-3 நாளைக்கு இருக்கலாம், பரவாயில்ல, மாத்திரை எடுத்து சமாளிக்கிறாங்க. சில பேருக்கு பீரியட்ஸ் ஆகிற ஒரு வாரம் முதல்ல இருக்கு, மாதவிலக்கு டைம்ல இருக்கு, அதுக்கப்புறமும் இன்னொரு வாரம் இருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துல, ஒரு மாசத்துல ஒரு